உப்பு தண்ணி பாயிற இடத்துல விதை விதைச்சாலும் சரி, இல்லை அப்படின்னா நாத்தை வந்து நடவு பண்ணாலும் சரி, அந்த இடத்துல விதையோ நாத்தோ வந்து கருகி போயிடுது, செத்து போயிடுது அப்படின்னு இப்போ ஒரு கொஞ்ச நாளாக வந்து நமக்கு கம்ப்ளைண்ட்ஸ் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த உப்பு தண்ணி பாயிற இடங்கள்ல உப்போட அளவை குறைக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு உரத்தை பயன்படுத்தி உப்போட செறிவை வந்து நம்மளால குறைக்க முடியும். என்ன உரம் அப்படின்னு கேட்டால் ஜிப்சம் தான். இந்த ஜிப்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கால்சியம் வந்து ரொம்ப அளவில் இருக்கு, அதிக அளவில் இருக்கு. இப்போ இந்த கால்சியமை வந்து நம்ம மண்ணில் பயன்படுத்துகிறப்ப ஒரு ஏக்கருக்கு உப்பு தண்ணி வந்து உங்களுக்கு உப்போட ஈசி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, ஒரு ரெண்டெல்லாம் தாண்டி இருக்குது அப்படின்னா ஏக்கருக்கு 200லேருந்து 300 கிலோ அளவுக்கு ஜிப்சத்தை வயலில் நீங்கள் பயன்படுத்துங்க. எதுக்காக இந்த ஜிப்சம் அப்படின்னா, இப்போ உப்பு தண்ணியில் பார்த்தீங்க அப்படின்னா சோடியத்தோட அளவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ இந்த கால்சியம் அதிகமாக உள்ள ஜிப்சத்தை போடுறப்ப அந்த சோடியம் இருக்க வேண்டிய இடத்த இந்த கால்சியம் போய் நிரப்பும். இதனால சோடியம் அயனிகள் வந்து விடுபடும். இதை நீங்க தண்ணி ஓடுற ஓட்டத்தோட இந்த சோடியம் வந்து வயலை விட்டு வெளில போகும். இது மூலமாகவும் உங்களால உப்போட செறிவை குறைக்க முடியும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா ஜிப்சம் போட்டீங்க அப்படின்னா உப்போட செறிவு அப்படிங்கிறது குறையும்.